வாங்க நண்பர்களே, கார் உலகத்துல எப்பவுமே ஒரு பெரிய விவாதம் உண்டு. டார்க் பெருசா இல்ல ஹார்ஸ் பவர் பெருசா? எது ஒரு காரோட உண்மையான பவரை முடிவு பண்ணுது? சரி, இன்னைக்கு இந்த பழைய பஞ்சாயத்துக்கு ஒரு நல்ல முடிவை கட்டிடலாம். இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி இல்லையா? ஒரு காரோட ஸ்பெக் ஷீட்டை பார்க்கும்போது நம்ம கண்ணை எங்க போகணும்? டார்க் நம்பருக்கா இல்ல ஹார்ஸ் பவர் நம்பருக்கா? வாங்க, இந்த கேள்விக்கு ஒரு தெளிவான பதில நம்ம சேர்ந்து கண்டுபிடிக்கலாம். முதல் பகுதி, விசைகளை வரையறுத்தல். சரி, முதல்ல ரொம்ப அடிப்படையான விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். டார்க்னா என்ன, ஹார்ஸ் பவர்னா என்ன? ரெண்டையும் தனித்தனியா புரிஞ்சுக்கிட்டாலே பாதி வேலை முடிஞ்சுது. டெக்னிக்கலா சொல்லணும்னா, டார்க் அப்படிங்கிறது உங்க காரோட என்ஜின் கிராங்க் ஷாஃப்ட்ல உருவாகிற ஒரு முறுக்கு விசை. அதாவது என்ஜினுக்குள்ள பெட்ரோல் வெடிச்சு பிஸ்டனை கீழே தள்ளும்போது அந்த சக்தி கிராங்க் ஷாஃப்ட வேகமா சுழற்றுறது பாத்தீங்களா? அந்த சுழற்றும் விசைக்கு பேரு தான் டார்க்.
இன்னும் சிம்பிளா புரிய வைக்கணும்னா, டார்க்குங்கிறது இன்ஜினோட இழுக்கிற சக்தி. இப்போ டைட்டா மூடி இருக்கிற ஒரு ஜாடி மூடிய திறக்க நீங்க கையால ஒரு முறுக்கு முறுக்குவீங்க இல்லையா? அதுதான் டார்க். இந்த பவர் தான் ஒரு வண்டி நின்னுட்டு இருக்கிற இடத்துல இருந்து சர்ருன்னு முன்னாடி பாய வைக்குது.
அடுத்து ஹார்ஸ் பவர். நல்லா கவனிங்க, இது நேரடியா ஒரு விசை கிடையாது. ஆனா அந்த டார்க்குங்கிற விசைய எவ்வளவு வேகமா பயன்படுத்த முடியுதுங்கிற ஒரு கணக்கு. ஒரு குறிப்பிட்ட நேரத்துல எவ்வளவு வேலைய செய்ய முடியுதுங்கிற அளவீடு தான் இது.
ஜேம்ஸ் what இத ஒரு குதிரையோட சக்திக்கு ஒப்பிட்டு தான் இந்த அளவீட்டை உருவாக்குனாரு. அதாவது ஒரு நொடியில 550 பவுண்டு எடைய ஒரு அடி உயரத்துக்கு தூக்க தேவையான சக்தி. ஒரு காரோட டாப் ஸ்பீட் எவ்வளவுன்னு முடிவு பண்றதே இந்த ஹார்ஸ் பவர் தான்.
அப்போ விஷயம் ரொம்ப சிம்பிள். நீங்க ஆக்சிலரேட்டர் மிதிச்சதும் உங்களை சீட்ல பின்னாடி தள்ளுற அந்த உடனடி சக்தி இருக்கே, அது டார்க். ஆனா அந்த வேகத்தை அப்படியே தக்க வச்சு இன்னும் அதிக வேகத்துக்கு போறதுக்கு உதவுறது ஹார்ஸ் பவர். ரெண்டுமே ரொம்ப முக்கியமான வேலைகளை செய்யுது.
பகுதி 2, தங்கச் சமன்பாடு. இப்போதான் விஷயமே ரொம்ப சுவாரஸ்யமா ஆகப் போகுது. டார்க்கும் ஹார்ஸ் பவரும் எதிரிங்க மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையில ரெண்டுமே ஒரு கணித சமன்பாட்டால பிரிக்க முடியாதபடி இணைக்கப்பட்டிருக்கு. இந்த நம்பரை பாருங்க, 5252. இது ஏதோ ஒரு சாதாரண நம்பர் மாதிரி தெரியலாம். ஆனா டார்க்குக்கும் ஹார்ஸ் பவருக்கும் நடுவுல இருக்கிற உறவை புரிஞ்சுக்க இது ஒரு மேஜிக் நம்பர். ஏன் இந்த 52 52 இவ்ளோ முக்கியம்? இந்த நம்பருக்கும் இன்ஜினோட சக்திக்கும் என்னதான் சம்பந்தம்? வாங்க, இந்த மர்மத்தை இப்ப உடைப்போம். பதில் இதுதான். எந்த இன்ஜினா வேணா இருக்கட்டும், பெட்ரோல், டீசல் எதுவா இருந்தாலும் சரி, அது ஒரு நிமிஷத்துக்கு 5252 முறை சுழலும் போது, அதாவது 5252 RPMல அதோட டார்க் மதிப்பும் ஹார்ஸ் பவர் மதிப்பும் எப்பவுமே சமமா தான் இருக்கும். இது ஒரு மாறாத இயற்பியல் விதி.
இந்த கிராஃப பாருங்க. 5252 RPMக்கு கீழே இன்ஜினோட டார்க் தான் ராஜாவா இருக்கும். அதனால தான் வண்டி நின்ன இடத்துல இருந்து இழுக்குது. ஆனா வேகம் அதிகமாக அதிகமாக 5252 RPM தாண்டினதும் ஹார்ஸ் பவர் கண்ட்ரோல் எடுத்துக்கும். இதுதான் அந்த பவர் மாறுற முக்கியமான புள்ளி.
பகுதி 3, ட்ரக்குகள் வெர்சஸ் பந்தய கார்கள். சரி, இந்த கணக்கு நம்பர் எல்லாம் போதும். இது நிஜ வாழ்க்கையில எப்படி பயன்படுதுன்னு பார்ப்போம் வாங்க.
இங்க ரெண்டு வகையான இன்ஜின் டிசைன்ஸ் இருக்கு. ட்ரக் இன்ஜின்களை பொறுத்த வரைக்கும் குறைஞ்ச வேகத்திலேயே அதிக டார்க்கை உருவாக்குற மாதிரி டிசைன் பண்ணுவாங்க. அதனால தான் அவ்ளோ பெரிய பாரத்தை எல்லாம் ஈஸியா இழுத்துட்டு போகுது. ஆனா ரேஸ் கார் இன்ஜின்கள் நேரா உல்டா, அதிக வேகத்துல அதிக ஹார்ஸ் பவரை உருவாக்கும். அதனால டாப் ஸ்பீட்ல பறக்கும். ஆனா ஸ்டார்டிங்ல கொஞ்சம் மெதுவா தான் பிக்கப் ஆகும்.
புகழ்பெற்ற கார் டிசைனர் கேரோல் ஷெல்பி சொன்ன இந்த வாக்கியம் ரொம்ப ஃபேமஸ். இது இந்த விவாதத்துல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குன்னு நமக்கு காட்டுது. அது என்னவா இருக்கும்?
இன்ஜின்ல உருவாகிற சக்திய வீல்ஸ்க்கு கொண்டு போற ஒரு முக்கியமான ஆள் இருக்காரு. அவர்தான் கியரிங். இதுதான் மொத்த ஆட்டத்தையுமே மாத்தக்கூடிய ஒரு விஷயம். உங்க காரோட டிரான்ஸ்மிஷன், அதாவது கியர் பாக்ஸ், ஒரு மேஜிக் பாக்ஸ் மாதிரி வேலை செய்யுது. அது இன்ஜினோட சக்தியை தேவைக்கேத்த மாதிரி பல மடங்கா மாத்தி வீல்களுக்கு கொடுக்குது. அதனால தான் ஒரு ரேஸ் கார்ல ஆரம்பத்துல டார்க் கம்மியா இருந்தாலும் சரியான கியர் மூலியமா அந்த சக்திய பன்மடங்கு பெருக்கி ராக்கெட் வேகத்துல சீறி பாய முடியுது.
பகுதி 5, மின்சார புரட்சி. சரி, இப்ப இந்த டார்க் ஹார்ஸ் பவர் விவாதத்துல எலக்ட்ரிக் வண்டிகள், அதாவது ஈவிகள் எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருதுன்னு பாப்போம்.
எலக்ட்ரிக் மோட்டார்கோட ஸ்பெஷாலிட்டியே இதுதாங்க. நீங்க ஆக்சிலரேட்டரை தொட்ட அடுத்த மைக்ரோ செகண்ட்ல, அதாவது 0 RPMல இருந்தே அதோட முழு டார்க்கும் உங்களுக்கு கிடைக்கும். பெட்ரோல் இன்ஜின் மாதிரி RPM ஏறி பவர் வர வரைக்கும் காத்திருக்கவே தேவையில்லை. இதனாலதான் சிக்னல்ல இருந்து கிளம்பும்போது ஈவிக்கள் அவ்வளவு வேகமா போகுது.
கடைசியா சொல்லணும்னா, டார்க்கும் ஹார்ஸ் பவரும் ஒன்னோட ஒன்னு பின்னி பிணைஞ்சது. டார்க்குங்கிறது இன்ஜினால செய்யப்படுற உண்மையான வேலை. ஹார்ஸ் பவருங்கிறது அந்த வேலைய அது எவ்வளவு வேகமா செய்யுதுங்கிற அளவீடு. ஒன்னு இல்லாம இன்னொன்னு இருக்கவே முடியாது.
இப்போ நீங்களே சொல்லுங்க, உங்க கனவு வண்டிய பத்தி யோசிக்கும்போது உங்களுக்கு என்ன வேணும்? ஆக்சிலரேட்டரை மிதிச்சதும் உடம்ப சீட்ல அழுத்துற அந்த முரட்டுத்தனமான இழுவிசை வேணுமா? இல்ல ஹைவேஸ்ல எல்லாரையும் பின்னுக்கு தள்ளிட்டு போற அந்த இடைவிடாத வேகம் வேணுமா? உங்க தேவை எதுவோ அதுதான் உங்களுக்கான பதில்.